Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி புளிச்சக்கீரை துவையலுங்க. இந்த புளிச்சக்கீரை துவையல் வந்து இன்றைக்கி வெளிநாட்டுக்கே கொடுத்து அனுப்ப போகிறாங்கங்க. அப்போ வெளிநாட்டுக்கு கொடுத்து அனுப்புகிற புளிச்சக்கீரையில் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எப்படி டேஸ்ட்டாக எவ்வளோ சுத்தமாக ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் செய்கிறது எப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த புளிச்சக்கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. இன்றைக்கி அஞ்சு கட்டு புளிச்சக்கீரை வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த புளிச்சக்கீரையில் வந்து காம்பை விட்டுட்டு கீரையை மட்டும் எடுத்துக்க போகிறோம். எடுத்துக்கிட்டு இதை வந்து நல்லா ரெண்டு தண்ணியை ஊற்றி அலசணுங்க. அதில் மண்ணுங்க இருக்கும். மண்ணெல்லாம் அலசிட்டு வடிகட்டியாச்சு. இதுக்கு ஒரு மசாலா கொடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு வாணல் காஞ்சிட்ருக்கு. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயம் வந்து லைட்டாக செவரட்டும். செவந்ததும் இப்போ வேறு ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சுங்க. இப்போ மல்லி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு போட்டிருக்காங்க. இந்த கால் கிலோ அளவுக்கு போட்டு லைட்டாக செவந்ததும் அதையும் இந்த பேஷன்லேயே வந்து ஆற விட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ஒரு கால் கிலோவுக்கு மேலேயே இருக்குங்க. இதை போட்டு நல்லா செவர வச்சாச்சுங்க. இப்போ மிளகாவும் ஆறிடுச்சு. இதை வந்து நல்லா நைஸாக பொடி பண்ண போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதனால் ஆறட்டுங்க. இப்போ கீரை வந்து வடிகட்டி வச்சாச்சு. நல்லா உணர்ந்துடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் வந்து ஏற்கனவே ஒரு டைம் வந்து போட்டாச்சு. அஞ்சு கட்டு கீரையும் வந்து ஒரே டைமில் வைக்க முடியாது. அதனால் இது ரெண்டாவது ஷிஃப்ட்டு போடுறோம். நல்லா ஒரு லிட்ரு அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும்னு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வடிகட்டி வச்ச கீரையை சேர்த்துறோம். அந்த கீரை வந்து நிறையா இருக்கிறதுனால கொஞ்சமாக வந்து உள்ளே தள்ளி தள்ளி விட்டாச்சுங்க. நல்லா வெந்து உள்ளே இறங்கிடுச்சு. இருக்கிற கீரையுமே இதே மாதிரி சேர்த்தாச்சுங்க. இப்போ ஒரு மூடியை போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டும்னு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்து எடுத்து வடிகட்டியாச்சுங்க. நல்லா ஆறட்டும். இப்போ வந்து மிக்சியில் வந்து சேர்த்து லைட்டாக கொர கொரப்பாக இந்த கீரையை வந்து அரைக்க போகிறாங்க. கொஞ்சமாக வந்து அந்த அரைச்ச மசாலா, உப்பு, கொஞ்சம் கீரை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கீரையை வந்து தள்ளி விட்டு விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கீரையை வந்து மொத்தமாக அரைச்சாச்சுங்க. இப்போ இந்த கீரையில் வந்து கையை வச்சு நல்லா வந்து ஃபஸ்ட்டு அரைச்ச கீரை அடுத்து அடுத்தது அரைச்ச கீரையெல்லாம் ஒன்றா ஆக்கணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கீரையை மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சால்ட்டு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தாளிப்பு ஒன்று கொடுக்கணும். ஒரு வாணல் வச்சு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறாங்க. ஒரு கால் லிட்ரு அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காயட்டோன்னு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு வெடிக்குதுங்க. இதில் வடகம் தாங்க தாளிக்க போகிறோம். வடகம் வந்து ஒரு கை க அளவுக்கு ஒரு பிடி அளவுக்கு வடகம் சேர்த்தாச்சுங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அந்த கலக்கி வச்ச புளிச்சக்கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாங்க. அந்த கீரையை இதில் சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், சாதம் கொஞ்சமாக எடுத்து ஆற வச்சு அதில் கொஞ்சமாக கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களுமே இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.